Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினர் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் கைது செய்யப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகி வருகிறது. நாம் தமிழர் கட்சியினர் என்ன தப்பு செஞ்சாங்க, எதற்காக இந்த கைது நடவடிக்கை, இதை பத்தின ஒரு முழு செய்தி தொகுப்பை தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த திருப்பதி மற்றும் கண்ணன் என்ற 2 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவங்களை எதுக்காக கைது பண்ணியிருக்காங்கன்னா, சமூக வலைதளங்களில் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் ஆபாச வார்த்தைகளை பதிவிட்டதாகவும் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அப்படி யாருங்க அவங்க மிரட்டிட்டாங்க, அப்படி யாருக்கு ஆபாசமா பதிவிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய திரு SP Varunkumar அவர்களுக்கு தான் இவங்க கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. இந்த திருப்பதிங்கிற நபர் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியை யார் விமர்சித்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி குறித்து யார் பேசினாலும் சரி, அவர்களை வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகளில் வந்து வசைபாடுவது, அவர்கள் குடும்பத்தினர் குறித்தும் மனைவி, பெண் குழந்தைகள் இவர்கள் குறித்து மிகவும் மோசமான முறையில் சில கருத்துக்களை பதிவிட்டு வருவார். இது இவருடைய வாடிக்கையான ஒன்றுதான். நம்ம இப்போதான் போய் அவரோட ட்விட்டர் பக்கத்தில் பார்த்துட்டு வந்தோம். இந்த நபர் வந்து SP Varunkumar அவர்களுக்கு வந்து கொலை மிரட்டல், கிட்டத்தட்ட கொலை மிரட்டல் தான் அது. அந்த ட்விட்டர் பதிவை வேணா நான் டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டுறேன், வேணா பாருங்க. அந்த பதிவில் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க கட்சி ஆட்சியில உட்கார்றதுக்கு முன்னாடியே நீங்க இறந்துருங்க, இல்லாட்டினா நீங்க மிகப்பெரிய விளைவுகளை வந்து சந்திப்பீங்க, நீங்களே இல்லைனாலும் உங்க சந்ததி வந்து சந்திக்குன்ற மாதிரி ஒரு மிக மோசமான ஒரு விமர்சனத்தை எழுதி அவருடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து பதிவிட்டிருக்காரு. அதாவது தலைவன் எவ்வளியோ தொண்டனும் அவ்வளியே அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. இந்த தரம் தாழ்ந்த விமர்சனங்களுக்கும் பேச்சுகளுக்கும் தந்தை என்றால் அது திரு சீமான் அவர்கள் தான் இன்றைய காலகட்டத்தில். ஏன்னா ஒரு மேடை நாகரிகம் கூட தெரியாத ஒரு தலைவன், விமர்சனத்தை கூட மிகவும் கொச்சையாகவும் கேவலமாகவும் பேசக்கூடிய ஒரு தலைவன் என்று அலையும் ஒரு தற்குறிதான் திரு சீமான் அவர்கள். நான் மிகப்பெரிய ஒரு சீமானுடைய ஆதரவாளராக இருந்த நபர் தான் நான். எனக்கு சீமான் அவர்களின் பேச்சுக்கள் மீது மிகப்பெரிய ஆர்வம் இருந்தது, அவர்களுடைய அரசியலின் மீது மிகப்பெரிய ஒரு ஆர்வம் இருந்தது. முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியினராகவே பயணித்த காலமும் உண்டு. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது தொலைக்காட்சிகளில் வந்து இந்த பவர் ரேஞ்சர்ஸு, இந்த ஸ்பைடர்மேன், இந்த மாதிரி சில படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பவர் ரேஞ்சர் தான் இந்த உலகத்தை காப்பாத்துறாங்க போல இருக்கு, நம்மளெல்லாம் அவங்க தான் காப்பாத்திட்டு இருக்காங்க, ஸ்பைடர்மேன் வந்து தான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே காப்பாத்துறாரு, வில்லன்களை அடிச்சு துவம்சம் பண்றாரு, எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் அப்படி விரல்ல கம் விட்டு எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாரு அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருந்தேன் நானும் ஒரு காலத்துல. ஆனா நமக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஆஹா அந்த மாதிரிலாம் யாருமே இல்லை போல இருக்கு, ஏதோ ஒரு கற்பனை, அது ஏதோ படமாக்கியிருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரிதான் அண்ணன் சீமான் அவர்களும் ஏன்னா வாயை துறந்தாலே பொய், கொஞ்ச நஞ்ச பொய் இல்லை. இதுல இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு பொய் என்னன்னா, பிரபாகரன் இருந்த இடத்தில் சீமான் இருந்திருந்தால் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினாரு பாருங்க. அந்த உருட்டுல அந்த ஒட்டுமொத்த கந்தர்வக்கோட்டை சமஸ்தானமே சும்மா ஆடி போச்சுன்ற மாதிரி அப்படி ஒரு உருட்டு. ஏங்க, இந்த ஈழ போர் நடந்தப்ப சீமான் அவர்கள் எங்க இருந்தாங்க? முதல்ல தமிழ்நாட்டுல தானே இருந்தாரு. அந்த போர் நடந்தப்ப எத்தனையோ அமைப்புகள், எத்தனையோ கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்திலேயோ போராட்டத்திலேயோ சீமானுடைய பங்கு என்ன? ஈழப்போர் முடிஞ்சு அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு அமைப்பை தொடங்குறாரு, நாம் தமிழர் கட்சின்னு ஒரு அமைப்பை தொடங்கி அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ் தேசியம்ங்கிற ஒரு அரசியலை முன்னெடுத்து பண்றாரு. இன்னைக்கு தமிழ் தேசியத்தோட வரையறை வந்து எங்க போய் நிக்குதுன்னா திமுக எதிர்ப்புல போய் நிக்குது. அதை தாண்டி தமிழ் தேசியம் என்ன பேசுதுன்னா ஒண்ணும் கிடையாது. முழுக்க முழுக்க திமுகவை எதிர்க்கணும், திமுகவை பத்தி பேசணும், தலைவர் கலைஞரை பத்தி பேசணும், ஸ்டாலினை பத்தி பேசணும், அவங்க குடும்பத்தை சுத்தி தான் இன்னைக்கு தமிழ் தேசியத்தை சுருக்கிற ஒரு வேலையை சீமான் அவர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி சீமான் அவர்கள் மேடையில் தரம் தாழ்ந்த பேச்சுக்களை பேசுறது, செருப்பை தூக்கி காட்டுறது, ஆபாசமா பேசுறது, இப்படி பேசி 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 இன்னைக்கு பின்னாடி இருக்க இளைஞர்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்றாருன்னு தான் நம்ம சொல்லணும். அதனுடைய விளைவு தான் இந்த இரண்டு நபர்கள். இந்த இரண்டு நபர்கள் போட்டோ வேணா நான் டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க. இந்த ரெண்டு நபர்களுமே ஏதோ பொருளாதாரத்துல ரொம்ப ஆகும்னு வாழ்ற நபர்கள் கிடையாது. மிகவும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவராக தான் தெரியுறாங்க. இப்ப இவங்க வந்து சீமானோட பேச்சை கேட்டு இன்னைக்கு உள்ள போயிட்டாங்க. இப்ப இவரோட குடும்பத்தை சீமான் வந்து பார்ப்பாரா? பார்க்க மாட்டாரு. இல்ல நாம் தமிழர் கட்சியினர் வந்து பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. அதாவது இந்த ரெண்டு நபர்களுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வருதுன்னா, இந்த நாம் தமிழர் கட்சியில வந்து இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு பைத்தியக்காரர் இருக்கான். என்னங்க நீங்க வந்து நாகரிகன்னு பேசிட்டு நீங்க அநாகரிகமா பேசுறீங்கன்னு நீங்க கேட்கலாம். அதாவது ஒரு விஷயத்த வந்து தப்புன்னு தெரியாம பண்றவன் ஓகே, ஆனா நம்ம பண்றது தப்பு தான் தெரிஞ்சு அதை மீண்டும் மீண்டும் பண்றவனா நம்ம இப்படிதான் பேசி ஆகணும். அப்படிதான் நம்ம நாம் தமிழர் கட்சியோட சாட்டை துரைமுருகனை நம்ம பேசி ஆகணும். இந்த சாட்டை துரைமுருகன்ற பைத்தியக்காரன் இந்த இடும்பவனம் கார்த்திக் அப்படிங்கிற ஒருத்தரோட சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்புக்கு என்ன வேலைன்னா, அதாவது இந்த சமூக வலைதளங்களை வந்து அப்படியே நாங்க தான் தமிழ்நாட்டை அடுத்து காப்பாற்ற போறோம், நாங்க தான் இங்க அப்படின்ட்டு சில அரைவேக்காடுகள் சுத்திட்டு இருப்பாங்க. ஒரு இளைஞர் கூட்டம், ஒரு 18 வயசு, அதான் நான் சொன்னேன்ல, அந்த ஸ்பைடர் மேனும் இந்த பவர் ரேஞ்சர் தான் அந்த உலகத்தை காப்பாத்துறாங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டமெல்லாம் என்ன பண்ணுன்னா, போன்ல வந்து சீமான் வீடியோ பார்த்துட்டு அடுத்து எங்க அண்ணன் தான் என்னன் தான் புடுங்கி தள்ளிடுவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ஆர்வ கோளாறா இருக்கவங்களெல்லாம் அந்த குரூப்ல போட்டு ஒரு குரூப் நடத்திட்டு இருக்காங்க வாட்ஸ்அப்ல. இந்த குரூப்புக்கு என்ன வேலைன்னா, இந்த நாம் தமிழர் கட்சி குறித்து யாரெல்லாம் அம்பலப்படுத்துறாங்களோ, சீமான் அவர்கள் என்னென்ன தப்பு பண்ணாரோ, சீமான் பேசக்கூடிய பொய் பொருட்டுகளை எல்லாம் புட்டு புட்டு வெளியில வைக்கக்கூடிய நபர்களோட ஐடிகளை எடுத்து அந்த குரூப்ல வந்து ஷேர் பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிட்டு இந்த குரூப்ல இருக்காங்க பாருங்க, அந்த ஆர்வ கலர் பாய்ஸ், அவங்கள வந்து என்னன்னா அவங்கள திட்ட விடுறது. அந்த ஐடியோட கமெண்ட்ல போய் திட்டுங்கடா, எல்லாம் ஆபாசமா பேசுங்க, என்ன வேணா நீங்க பேசுங்க அப்படின்னு ஒரு வேலையாவே பண்ணிட்டு இருக்காங்க. ஏண்டா நீங்க ஏதோ யூடியூப் நடத்தி அங்க இங்கிட்ட எங்கிட்டாவது ஏதோ வேலையை பார்த்து சம்பாரிச்சுக்கிறீங்க. இவங்க வந்து கஷ்டப்படுற குடும்பத்துல இருக்கவங்க, இவங்களை ஏன்டா அப்படி தூண்டிவிட்டு இருக்கீங்க? ஏன்டா அயோக்கிய பயல்களா, அப்படி திட்டுறவனா இருந்தா நீங்க திட்ட வேண்டியதுனடா. அது சரி, நீயும் திட்டுவ, அப்புறம் திரும்ப ஜெயிலுக்கு போவ, அப்புறம் ஜெயிலுக்குள்ள போயிட்டு நான் 200 நாள் கஷ்டப்பட்டேன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்ணி வெளியில வந்துடுவ, திரும்ப உன் திமிருக்கு நீ பேசுவ, நீ திருந்த மாட்ட. அதனால இன்னைக்கு இந்த பயல்களை எங்கிட்டாவது போய் என் கேஸ் வாங்கி விட்டு அவங்க குடும்பத்தை நாசமாக்கணும். இதுதான் இந்த சாட்டை துரைமுருகனோட ஒரு வேலையாவே இன்னைக்கு மாறி போயிடுச்சு போல இருக்கு. இப்படி இந்த ஆர்வ கோளாறு முத்தி போன ரெண்டு பேர் தான் இந்த திருப்பதி, இந்த கண்ணன் ரெண்டு பேரும். பாருங்க, எஸ்பிக்கு கொலை மிரட்டல் விடுறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு தைரியம் கொடுத்துருப்பாங்க. இது சாதாரணமா நம்ம கடந்து போயிடக்கூடாது. ஏன்னா வன்முறை வந்து அரசியலில் தீர்வு கிடையாது. ஒருத்தர் வந்து ஒரு கருத்தை சொல்றாருன்னா அதற்கு எதிர்கருத்து வை, இல்லைன்னா அந்த கருத்து பொய்ன்னு நீ ஒரு கருத்தை பேசு. அதை விட்டுட்டு அந்த கருத்தை பேசுறவங்கள வந்து வெட்டிடுவேன், குத்திடுவேன், நீ வெளியில நடமாட முடியாது, நீங்க உங்களை நாங்க கொலை பண்ணிடுவோம், இல்லாட்டி உங்க குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் தூக்கிடுவோம், ஆபாசமா பேசுறது, அசிங்கமா பேசுறது, ஏகப்பட்ட பேத்த போய் இவங்க பேசியிருக்காங்க. தோழர் யூடியூப் ரூட்டஸை பேசியிருக்காங்க, ஒரு செந்தில்வேல் அவரை பேசியிருக்காங்க, நம்ம மதுரையை சேர்ந்த தோழர் ஒருத்தர் இளம் பெருவழுதி அவரை போய் அவரோட கமெண்ட்ல இந்த மாதிரி பேசியிருக்காங்க. அதெல்லாம் நாம் தமிழர் கட்சியோட பொய் மூட்டைகளை யாரெல்லாம் அவுத்து விடுறாங்களோ அவங்க எல்லாத்தோட கமெண்ட்லையும் போய் இவங்க அப்படி திட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இப்ப நான் சொன்ன தோழர்கள்ல சில பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருந்த காவல் ஆணையர்கள், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் ஆணையர்கள்ட்ட போய் இவங்க பண்ண கமெண்ட் எல்லாம் எடுத்து அந்தந்த ஐடிகளோட பேரை போட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. விரைவில் நாம் தமிழர் கட்சியினர் கொத்து கொத்தாக உள்ள போறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா இந்த தற்குறி சீமான் தான். சீமான் அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை இருந்ததுங்க, இன்னைக்கு கொஞ்சம் கூட இல்லைங்க. ஏன்னா ஒரு கூட்டம் நம்ம பின்னாடி இருக்கு, அந்த தைரியத்துல மேடை கிடைச்சா போதுங்க, என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசுறது. அந்த பேச்சை கேட்டுட்டு இந்த கீழே இருக்கவனுங்களும் ஐயோ அண்ணன் வந்து இதெல்லாம் சொல்றாரு, இது உண்மையா பொய்யா? தமிழ் தேசிய தலைவர் திரு பிரபாகரன் அவர்களோடு அதிக காலம் பயணித்த நபர் திரு வைகோ அவர்கள்.
இன்னும் ஏகப்பட்ட தலைவர் திருமாவளவன், கொளத்தூர் மணி போன்றோர் எத்தனையோ பேர் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களோடு இருந்திருக்காங்க. அந்த புகைப்படங்கள் வெளியில வந்திருக்கு. ஆனா இவங்க யாருமே நாங்க பிரபாகரனோடு எப்படி பயணிச்சோம், நாங்க என்ன சாப்பிட்டோம், எப்படி துப்பாக்கி எடுத்து சுட்டோம்னு ஒரு நாள் பேசினது கிடையாது. ஆனா தலைவர் பிரபாகரன் அவர்களை பார்த்தது இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இவருக்கு ஆமக்கறி சாப்பிட்டேன், AK-74 எடுத்து சுட்டேன், என்னென்ன கதை. இந்த கதைகளுக்கு ஏதாவது ஆதாரம் சொல்லுங்கன்னு கேட்டா அதை எதையும் சொல்றது இல்லை. ஆனா கேள்வி கேட்கறவங்கள ஆபாசமா திட்டுறது. இதுதான் சீமானோட அரசியலா போயிருச்சு. தமிழ் தேசியம் என்ற ஒரு மிகப்பெரிய அரசியலை இன்னைக்கு எவ்வளவு ஒரு சிறிய வட்டத்துக்குள் சுருக்குறாருன்னு பாருங்க. திமுக எதிர்ப்போட முடிச்சிட்டாரு. எனவே சீமான் அவர்கள் பேச்சை கேட்டு இளைஞர்கள் தவறான பாதைக்கு செல்கிறீர்கள். தயவு செய்து உங்கள் மூளையை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. நானும் உங்களைப் போல சீமானின் ஆதரவாளராக இருந்தவன் தான். கொஞ்சம் கொஞ்சமாக சீமான் அவர்களுடைய அரசியலை புரிந்து கொண்டேன். ஆனால் இன்று சீமான் அவர்களை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். அந்த ஆதரவு நிலைப்பாட்டில் நான் இல்லை. ஏனென்றால் அதாவது அரசியலை எப்படி ஒருத்தர் செய்யக்கூடாது என்பதற்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக திரு சீமான் அவர்கள் இன்னைக்கு தமிழக அரசியலில் இருக்காரு. ஏனென்றால் சீமான் அவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. சிம்பிளா உங்களுக்கு நான் கேட்கிறேன் என்னன்னா, சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் மொழி கட்டாயம் பாடமொழியா இருக்கணும்னு சொல்றாரு. அவர்களோட குழந்தைகளை எங்க படிக்க வைக்கிறாரு அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. தற்சார்பு தற்சார்பு தற்சார்புன்னு பேசுறாரு. நம்மளெல்லாம் மாடு மேய்ன்னு சொல்றாருல, ஏன் அவங்க பசங்க இருக்காங்கல்ல, அவங்கள மாடு மேய் இப்படி தாண்டா மாடு வளர்க்கணும் அப்படின்னு ஒரு பண்ணையை போட்டு அப்பனும் புள்ளையும் சேர்ந்து மாட்டை வளர்த்து லாபத்தை ஈட்டி காட்டுங்க. இவங்க நல்ல வசதியான பள்ளிக்கூடத்துல படிக்கணும், இவரு நல்ல காஸ்ட்லியான கார்ல போகணும், இவர் நல்ல பிராண்டடான உடைகள் வாங்கி உடுத்திக்குவாரு, இவர் ஏசி ஜிம்மு, ஃபாரின் சரக்கு எல்லாம் இவர் பண்ணுவாரு. ஆனா நம்ம என்ன பண்ணணும்? மாடு மேய்க்கணும், விவசாயம் செய்யணும், திரள் நிதி கொடுக்கணும். எனவே இளைஞர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், சீமான் அவர்களை தெரிந்து கொண்டு நீங்கள் பின்தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.